ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஜெப்டோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி ஜாயின் பண்ணலாம், ஓகேவா? ஜெப்டோ டெலிவரி ஜாப்பை பற்றி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஜெப்டோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ten minutes grocery delivery app. இப்போ வந்து சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி, பாண்டிச்சேரி, வெள்ளூர், சேலம், ஈரோடு, திருப்பூரில் கூட இப்போ லான்ச் பண்ணிட்டாங்க. ஸோ எப்படி நீங்கள் இதில் நீங்களே ஓனாக ரிஜிஸ்டர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம், ஓகேவா? உங்களுக்கு ஆப் லிங்க் வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், சரியா? ஸோ மறக்காமல் அதை கிளிக் பண்ணி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க, சரியா? ஃபஸ்ட்டு இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்கள் நம்பர் கொடுத்துக்குங்க, ஓகேவா? நம்பர் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஓடிபி வரும். ஓடிபி வந்து அதுவாக ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எடுத்துக்கிறோம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் நெக்ஸ்ட்டு போனதுக்கப்புறம் பர்சனல் டீட்டெயில் இருக்கும். பர்சனல் டீட்டெயில்னால் ஒன்றும் இல்லை, உங்களோட வந்து ஃபஸ்ட்டு என்ன கேட்கும்னா சிட்டி கேட்கும். சிட்டி நீங்கள் சென்னையில் இருந்தீங்கன்னா சென்னையை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதே வேறு சிட்டியாக இருந்தால் நீங்கள் திருச்சி, கோயம்புத்தூர் எதாக இருந்தால், மதுரையாக இருந்தால் நீங்கள் வேறு சிட்டி செலக்ட் பண்ணிக்கங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் கண்டினியூ கொடுங்க. கண்டினியூ கொடுத்தீங்கன்னா இது வந்து எங்களோட ரெஃபரல் கோடு, ஓகேவா? நான் வந்து இந்த கோடு வந்து நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஏதாவது டவுட்டு, ஏதாவது பேமெண்ட் இஷ்யூ, உங்களுக்கு ஏதாவது தெரியல, அப்புறம் ஏதாவது உங்களுக்கு இஷ்யூனா கண்டிப்பாக என் சைட்லேருந்து ஹெல்ப் பண்ண முடியும். தயவுசெய்து இந்த கோடு நீங்கள் என்ட்ரி பண்ணிவிட்டு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட்டோ இல்லை ஸ்க்ரீன் ரெக்கார்டோ எடுத்துகிட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்டு இருந்தால், உங்களுக்கு ஏதாவது ஜெப்டோ பற்றி ஏதாவது எக்ஸ் தெரில எதுனா நீங்கள் எப்போ வேணாலும் எனக்கு மெசேஜ் பண்ணலாம். கால் பண்ணாதீங்க, மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் கால் பண்ணுறீங்கன்னா என்னால் அட்டன் பண்ணி பேச முடியாது. ஸோ வந்து இந்த கோடு யூஸ் பண்ணி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக என் என் நம்பர் வந்து நான் ஸ்க்ரீன்லேயோ கீழேயோ தரேன், எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன், சரியா? ஸோ அதுக்கு தான் இது. சரி, இது நீங்கள் டேரெக்டாக ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த ஹெல்ப்பும் கிடைக்காது. ஸோ அதனால தான் இந்த ரெஃபரல் கோடு கொடுப்பாங்க. இந்த ரெஃபரல் கோடு பார்த்தீங்கன்னா நான் வந்து ரைடர் கிடையாது. நான் வந்து ஜெப்டோவில் வந்து நாங்கள் பார்ட்னராக இருக்கோம். பார்ட்னர்னால் ஆன்போர்டிங் பார்ட்னர். ஆன்போர்டிங்னா எங்களுக்கு இதுதான் ஒர்க்கு. நாங்கள் டெலிவரி பாய்ஸை ஆன்போர்டிங் பண்ணி நாங்கள் அவங்களுக்கு கைட் பண்ணுவோம். இதான் எங்களோட ஒர்க்கு. ஸோ வந்து இதான் எங்களோட கோடு, எங்கள் டீம் கோடு. இதை நீங்கள் என்ட்ரு பண்ணிங்கன்னா எங்கள் டீமில் நீங்கள் வந்துடுவீங்க. ஸோ வந்து இந்த கோடை என்ட்ரி பண்ணிடுங்க, மேனுவலாக என்ட்ரி பண்ணுங்கள். இல்லை லிங்க்கில் போனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த கோடு எடுத்துக்கிறோம். ஸோ இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஸ்டோர் கே ஸ்டோர் கேட்கும், ஓகேவா? நீங்கள் அதுக்கு முன்னாடி மேலே பார்த்தீங்கன்னா சேஞ்ச் வெஹிக்கிள் இருக்கும். நீங்கள் பைக் வச்சுருந்தீங்கன்னா பைக் செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை சைக்கிள் வச்சுருந்தீங்கன்னா சைக்கிள் செலக்ட் பண்ணிக்கோங்க. குறிப்பாக பார்த்தீங்க பதினெட்டு வயசுக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் நீங்கள் பண்ண முடியும்.
பதினெட்டு வயசு கம்ப்ளீட் பண் கம் கம்ப்ளீட் ஆகி பேன் கார்டு ஆதார் கார்டு இருந்தால் நீங்கள் சைக்கிளில் தாராளமாக பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் இ சைக்கிள் இ பைக் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் வச்சு நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகேவா? உங்கள்கிட்ட ஓன் பைக் இல்லைன்னா தயவுசெய்து ரிஜிஸ்டர் பண்ணாதீங்க. ஏன்னா ஓன் பைக் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் பண்ண முடியும். இ பைக்கு கொடுக்குறோன்னு சொல்லுவாங்க, ஆனால் இ பைக்கு வந்து வேக்கன்சி இருந்தால் மட்டும்தான் கொடுப்பாங்க, அவைலபிலிட்டி இருந்தால் மட்டும்தான் கொடுப்பாங்க. ஸோ வந்து அதனால் நீங்கள் ஓன் பைக்கு வச்சு ஜாயின் பண்ணுறது நல்லது. இ பைக்கு நீங்கள் போய் வாங்கினீங்கன்னா அது நிறையா இஷ்யூ இருக்குது, ப்ராப்ளம் இருக்குது. ஸோ அதனால் ஓன் பைக் நீங்கள் ரெடி பண்ணி பண்ணுறது தான் நீங்கள் பெஸ்ட்டு. ஸோ அதனால் ஓன் பைக்கோ ஓன் சைக்கிளோ இருந்தால் நீங்கள் பண்ணிவிட்டு ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து அதுக்கு முன்னாடி ஸ்டோர் லொக்கேஷன். ஸ்டோர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நியர்பை ஸ்டோர் ஃபஸ்ட்டு காட்டும். இப்போ நீங்கள் வந்து பெரம்பூர் கொளத்தூரில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு பெரம்பூர் தான் காட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியர்பை பக் அடுத்தடுத்து உள்ள ஸ்டோர்லாம் காட்டும். உங்களுக்கு எது ஃபஸ்ட்டு காட்டுதோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிங்க. ஓகேவா? அதே மாதிரி ஜாயினிங் போனஸ் வந்து இப்போ இதுக்கு எதுவும் இல்லை, ஒரு சில ஸ்டோரில் மட்டும் இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மவுண்ட் ரோட்டில் இருக்குன்னா இது இப்போ தான் ரீசெண்டாக ஓப்பன் பண்ண ஸ்டோரு. ஸ்டோ அதனால் வந்து ஆள் அதிகமாக தேவைப்படும். ஸோ அங்கே மட்டும்தான் ஜாயினிங் போனஸ் இருக்கும். இங்கே நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்கன்னா நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிங்க. அப்படி இல்லைன்னா நியர்பை ஸ்டோர் மட்டும் செலக்ட் பண்ணிக்கிங்க. ஓகேவா? மோஸ்ட்லி நிறையா ஸ்டோரில் ஜாயினிங் போனஸ் தான் எடுத்துட்டாங்க, ஏன்னா ஆள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப டிமாண்ட் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து இது கொடுப்பாங்க, ஜாயினிங் போனஸ் கொடுப்பாங்க. இல்லைன்னா வந்து அது கொடுக்க மாட்டாங்க. இந்த ஸ்டோர்லாம் வந்து அப்கமிங் ஸ்டோர், நாவலூர், கோவூர், பாலகிருஷ்ணா நகர். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து வர இனிமேல் வரக்கூடிய ஸ்டோர். ஸோ எந்த ஸ்டோர் வேணுமோ செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நெக்ஸ்ட்டு கொடுங்க. ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா மினிமம் ஆன்போர்டிங் ஃபீஸுன்னு இருக்குது. அது வந்து நான் நெக்ஸ்ட் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து உங்கள் ப்ரொஃபைல் செல்ஃபி வந்து ரியல் செல்ஃபி தான் எடுக்கணும். நீங்கள் உங்கள் ஃபோட்டோ மட்டும் தான் எடுக்கணும், வேறு ஃபோட்டோ எடுத்துடாதீங்க. உங்களுக்கு பதினெட்டு வயசு ஆகலைன்னா கண்டிப்பாக ரிஜிஸ்டர் பண்ணாதீங்க. ஓகேவா? அப்புறம் Aadhaar card, PAN card. PAN card இல்லைன்னா நீங்கள் பேன் கார்டு அப்ளை பண்ணிவிட்டு பண்ணுங்கள், இல்லைன்னா பண்ணாதீங்க. டிரைவிங் லைசன்ஸு, ஆர்சி புக்கு இதெல்லாம் அப்லோட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட டிரைவிங் லைசன்ஸ் இல்லை, எல்எல்ஆர் தான் இருக்குன்னா நீங்கள் இதில் அப்லோட் பண்ணாதீங்க. என் நம்பருக்கு டாக்குமெண்ட் அனுப்புங்க, நான் பண்ணி கொடுக்குறேன். சரியா? உங்கள்கிட்ட இந்த டாக்குமெண்ட் எல்லாம் இருந்தால் மட்டும் நீங்கள் பண்ணுங்கள். சப்போஸ் இதில் ஏதாவது டாக்குமெண்ட் இல்லைன்னா கண்டிப்பாக ஆதார் கார்டு, பேன் கார்டு வேணும். இதில் டிஎல்ஏ இல்லை ஆர்சி எதுவும் உங்கள்கிட்ட கையில் இல்லை அப்படின்னா நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். சரியா? அதே மாதிரி இந்த ஆன்போர்டிங் ஃபீஸ் பற்றி இப்போ பார்க்கலாம். இந்த ஆன்போர்டிங் ஃபீஸ் எதுக்கு வாங்குறாங்கன்னா, ஜெப்டோ பொறுத்த வரைக்கும் பேக் டிஷர்ட் கொடுப்பாங்க. அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு வாரம் பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி டெபாசிட் அப்படின்னு ஒரு அமௌண்ட் எடுப்பாங்க. Thousand rupees, five hundred five hundred உங்கள் சேலரிலேருந்து பிடிப்பாங்க. இது எதுக்கு பிடிப்பாங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து ஜெப்டோவில் ஜாயின் பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ண உடனே இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஆர்டர் மட்டும் தான் கொடுப்பாங்க, சிஓடி ஆர்டர்லாம் வராது. ஓகேவா? சிஓடி ஆர்டர் வர்றதுக்கு அது வந்து மூணு வாரத்துக்கு அப்புறம் தான் சிஓடி ஆர்டர் கொடுப்பாங்க. அப்போ வந்து உங்கள் கையில் வந்து காசு எதுவுமே கஸ்டமர் கொடுக்க மாட்டாங்க. நீங்களாக தான் பெட்ரோல் போட்டிருக்கணும், நீங்களாக தான் உங்கள் சாப்பாடு எல்லாமே பார்த்துக்கணும். ஸோ இப்போ வந்து நீங்கள் ஆன்போர்டிங் ஃபீஸ் வந்து நீங்கள் முன்னாடியே இப்போ ஆயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் பே பண்ணி ஜாயின் பண்ணலாம். இல்லை மினிமம் நானூ நா நாற்பத்தொம்போது இல்லை நூற்றி ஒம்பது சாரி நூற்றி தொண்ணூற்றொம்போது, சில இதில் ஐநூறுரூவா பே பண்ண சொல்லுவாங்க. இந்த அமௌண்ட்டு நீங்கள் பே பண்ணிங்கன்னா நான் சொல்கிற மாதிரி இப்போ க உங்களுக்கு ஃபஸ்ட்டு த்ரீ வீக்ஸ் கழிப்பாங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு வீக்கு வந்து செக்யூரிட்டி டெபாசிட்டு, மூணாவது வீக்கு பேக் டிஷர்ட்டுக்கு. இதை வந்து கம்பல்சரியாக வந்து பிடிப்பாங்க. ஏன்னா நீங்கள் பார்ட் டைமாக பண்ணாலும் ஃபுல் டைமாக பண்ணாலும். ஸோ இது எதுக்கு பிடிக்கிறாங்கன்னா, இப்போ வந்து நான் சொன்ன மாதிரி சிஓடி அமௌண்ட்டை வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அதை வந்து நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூறுரூவா லிமிட் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐயாயிரரூவா வரைக்கும் நீங்கள் ரெகுலராக ஓட்டுறீங்க, நல்லா பே பண்ணி கரெக்டாக கட்டிகிட்டு வரீங்க, நீங்கள் அதிக நேரம் ஜெப்டோ நீங்கள் ரைட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஐ ஐயாயிரரூவா வரைக்கும் லிமிட் கொடுப்பாங்க. அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் கட்டுறதுனா ஜெப்டோவில் கட்டிடலாம், ஸ்டோர்லேயே இல்லை ஆன்லைனில் கட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து கட்டாமல் விட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் வாரத்துக்கு ஒரு பத்தாயிரரூவா பஞ்சாயிரரூவா சம்பாதிக்கிறீங்கன்னா, நீங்கள் ஒரு ஐயாயிரரூவா சிஓடி அமௌண்ட் வாங்கியிருக்கீங்கன்னா அந்த ஐயாயிரரூவா மட்டும் கழிச்சிட்டு பேலன்ஸ் அமௌண்ட் மட்டும் சேலரியாக வரும். ஸோ இந்த ஒரு பெனிஃபிட் நிறையா ஃபுல் டைம் ஓட்டுறவங்களுக்கு யூஸ் ஆகும். வெளியூர்லேருந்து வந்து ஓட்டுவீங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பெட்ரோல் செலவுக்கு, சாப்பாடு செலவுக்கு நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஒரு பர்பஸ்க்காண்டி மட்டும்தான் உங்களுக்கு செக்யூரிட்டி டெபாசிட் வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. இதை வந்து நீங்கள் வேலையை விட்டு போகிறீங்கன்னா ரீஃபண்ட் வாங்கிக்கலாம். ஆனால் குறிப்பிட்ட நாள் நீங்கள் கண்டிப்பாக ஓட்டியிருந்தால் மட்டும்தான் ரீஃபண்ட் வாங்க முடியும். அதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க, சரியா? அப்புறம் வந்து இந்த ரீஃபண்ட் அமௌண்ட்டை வந்து வாங்குறதுக்கு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் நீங்கள் ஓட்டியிருக்கணும், சரியா? அப்புறம் வந்து வேறு என்ன, இதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ரெண்டு வீக்கு வந்து ஐநூறுரூவா ஐநூறுரூவா பிடிப்பாங்க. மூணாவது வீக்கு பேக் டிஷர்ட்டுக்கு பிடிப்பாங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் எந்த அமௌண்ட்டும் பிடிக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் பிடிக்கிற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா டிடிஎஸ் மட்டும்தான் பிடிப்பாங்க. டிடிஎஸ்னால் என்னென்னு தெரியும் உங்களுக்கு. கவர்மெண்ட்டுக்கு பே பண்ணுற டெடக்ஷன், டேக்ஸ் டெடக்ஷனு. நீங்கள் எவ்வளோ ஓட்டுறீங்களோ அதுலேருந்து ஒரு பர்சன்டேஜ் மட்டும் பிடிப்பாங்க. இதை வந்து நீங்கள் Aadhaar card PAN card link பண்ணியிருந்தால் மட்டும் ஒரு பர்சன்டேஜ். சப்போஸ் நீங்கள் Aadhaar card PAN card link பண்ணல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், அதை லிங்க் பண்ணிடுங்க. லிங்க் பண்ணாமல் விட்டிங்கன்னா உங்களுக்கு சேலரியிலேருந்து இருபது பர்சன்டேஜ் கவர்மெண்ட்டுக்கு டிடிஎஸ்ஸாக பிடிப்பாங்க. ஸோ அதை மட்டும் செக் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ இதான் உங்களுக்கு நீங்கள் ஆன்போர்டிங் பண்ணுறது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணிவிட்டு எல்லாமே பே பண்ணிட்டீங்க. சாரி, ஆன்போர்டிங் ஃபீஸ் வந்து ஃபுல்லு இல்லைன்னா பார்ட்டாக நீங்கள் நாற்பத்தொம்பது ரூபா இல்லை நூறு இரநூறுவா ஐநூறுரூவா எது வேணாலும் பே பண்ணிக்கலாம். பே பண்ணிங்கன்னா உங்கள் அக்கௌண்ட் ஆக்டிவ் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி ஒர்க் பண்ணுறது எல்லாமே அதுலேயே வீடியோ வரும். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துட்டு ஒர்க் பண்ணலாம், சரியா? நான் சொன்ன மாதிரி என்னோடய ரெஃபரல் கோடை நீங்கள் என்ட்ரு பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக என்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் எனக்கு வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களை ஹெல்ப் பண்ணுவேன். சப்போஸ் நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி நீங்கள் ஆல்ரெடி ஐடி வச்சுருக்கீங்க, நான் ஓட்டவே இல்லை, ரொம்ப நாள் ஓட்டலை, அப்புறம் நான் ஆல்ரெடி கொஞ்ச நாள் முன்னாடி ஓட்டியிருக்கேன், இடையில ஸ்டாப் பண்ணிட்டேன், திரும்ப ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் குறைஞ்சது ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் ஓட்டாமல் இருந்தால் கூட நீங்கள் எனக்கு திரும்ப கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் ஐடியை வந்து ரீஆக்டிவேஷன் பண்ணுவேன். அப்படி இல்லை உங்களுக்கு store change பண்ணணுன்னா கூட நான் store change பண்ணி கொடுப்பேன். ஆனால் நீங்கள் ஒரே கண்டிஷன், நீங்கள் ஒரு ரெண்டு வாரம் ஓட்டியிருக்காம ஓட்டாமல் ரைட் பண்ணாமல் இருந்தால் மட்டும் நான் இந்த ரீஆக்டிவேஷனை என்னால் பண்ண முடியும். ஸோ வந்து அந்த மாதிரி ரீஜாயினிங் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா கூட எனக்கு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், சரியா? நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன், ஓகேவா? ஸோ இதான் ஜெப்டோ எப்படி ஜாயின் பண்ணுறது இந்த வீடியோவில் பார்த்தலாம் பார்த்தாச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாராவது ஜெப்டோவில் ஜாயின் பண்ணால் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், ஓகேவா? Thank you.